நான் தான் பெரியார், நான் தான் அம்பேத்கர், நான் தான் மார்க்ஸ், நான் தான் லெனின், நான் தான் சேக்வேரா, நான் தான் ஃபிடல் காஸ்ட்ரோ, நான் தான் ஷேக்ஸ்பியர், நான் தான் நான் தான் நானே தான், நான் தான் கோபி நயினார். அறம்னு படம் எடுத்தார்லங்க, அந்த கோபி நயினார் நான் தான். என்னங்க கோபி அவர்களே, நீங்க சொல்றத கேட்கிற சேனல்ல எல்லாம் போய் நீங்க பேசிக்கிட்டு இருந்தீங்க, அவங்க உங்களுக்கு சார்பா பேசிக்கிட்டு இருந்தாங்க. நாங்கெல்லாம் போலி பெரியாரிஸ்ட், நீங்க தான் உண்மையான பெரியாரிஸ்ட், நீங்க தான் அவரு, நீங்க தான் அவரு, நீங்க தான் அவரு, அவரு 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 அவருன்னு நான் தான் கோபி நயினார் வரையும் பேசுனீங்க. முக்தார் கிட்ட என்னாச்சுங்க? மொத்தத்துல ஒடுக்கப்பட்ட மக்கள் கரடிப்புத்தூர்ல மட்டும்தான் பாதிக்கப்பட்டாங்களா மிஸ்டர் கோபி? வேங்கை வயல்ல பாதிக்கப்படலையா? நீங்க ஏன் அங்க போல, நீங்க ஏன் அதை பத்தி பேசல அப்படின்னு நாங்க ஏதாவது கேட்டோமா? அப்புறம் திருநெல்வேலி அந்த மாதிரி ஒடுக்கப்பட்ட மக்கள் பாதிக்கப்பட்ட எந்த இடத்துலயுமே எந்த விஷயத்தை பத்தியுமே நீங்க பேசுன மாதிரி எங்களுக்கு தெரியல கோபி. எங்க கோபி அங்கெல்லாம் கார்ப்பரேட் கம்பெனி சம்மந்தப்படலை, அதனால நீங்க போலையா கோபி? அப்போ கார்ப்பரேட் கம்பெனிக்காரங்க, அப்போ கார்ப்பரேட் கம்பெனி சம்மந்தப்பட்ட அந்த ஒடுக்கப்பட்ட மக்களுக்காக மட்டும்தான் நீங்க பேசுவீங்களா? சரி, அப்போ ஒடுக்கப்பட்ட மக்களுக்காக பேசுவீங்களா இல்ல கார்ப்பரேட் கம்பெனிக்காக பேசுவீங்களான்னு ஒரு கேள்வி வருது. முக்தார் ஒரு நியாயமான கேள்வியை கேட்டாரு மிஸ்டர் கோபி, நீங்க அதுக்கு பதில் சொல்லவே இல்லை. நீங்க விசிகா கட்சியில இருக்கீங்க மிஸ்டர் கோபி, கரெக்டுங்களா? அந்த கட்சியை கூப்பிட்டு நீங்க அந்த போராட்டத்தை நடத்தவே இல்லையே, அது என்னாச்சு? அப்ப நீங்க ஒரு கட்சிக்காரனா அந்த போராட்டம் நடத்தல, அப்போ அந்த ஒடுக்கப்பட்ட மக்களுக்காக அந்த போராட்டத்தை நடத்தின மாதிரி இப்ப தெரியல. இத பத்தி எல்லாம் தோழர் மதிவதனி உட்பட நாங்க யாருமே பேசல. தோழர் மதிவதனி உட்பட நாங்க யாரும் பேசல. நாங்கெல்லாம் தனிப்பட்ட பெரியாரிஸ்டுகள். எங்களுக்கே ஒரு கட்டுப்பாடு இருந்துச்சு, கோபி நயினார் அவர்களை பத்தி நம்ம அவசரப்பட்டு எதுவும் பேசிடக்கூடாதுன்னு. பாதிக்கப்பட்ட மக்களுக்காக கோபி நயினார் உண்மையாலுமே நின்றுப்பாரு அப்படின்னு நினைச்சு அந்த இடத்துல கோபி நயினார் உணர்ச்சி வசப்பட்டு இல்ல அவசரப்பட்டு இல்ல புரியாம இல்ல ஒரு ஆதங்கத்துல பேசிட்டாரு அப்படின்னு தான் நாங்க நினைச்சுக்கிட்டு இருந்தோம். ஆனா அதுக்கப்புறம் ஒவ்வொரு மீடியாக்கள்லயும் நீங்க போய் ஒவ்வொரு தடவையும் பெரியாரிஸ்டுகள் எல்லாரும் போலி பெரியாரிஸ்டுகள்னு நீங்க திருப்பி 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 சொன்னப்ப இல்ல ஒரே விஷயத்தை இப்படி பேசிட்டு இருக்காரு, இவர் ஏன் இப்படி பேசிட்டு இருக்காருன்னு ஒரு சந்தேகம் வந்துச்சு. அதுவும் யாரெல்லாம் இந்த ஒடுக்கப்பட்ட மக்களுக்காக மட்டும் நிப்பாங்களோ அந்த சேனல்ல மட்டும்தான் நீங்க போய் பேசுனீங்க. கிட்டத்தட்ட நீங்க பேசின சேனல்லாம் சங்கி சேனல்கள். நீலம் முக்தார் கிட்ட மட்டும் ஏன் கோபி நீங்க பேச முடியாம போயிட்டீங்க?
வேங்கை வயலுக்கு ஏன் போகணும் அப்படின்னு கேட்டீங்க. நியாயமான கேள்விதான். நீங்க ஏன் அதை பத்தி பேசலன்னு பெரிய ஆச்சரியமான விஷயமா தான் எங்களுக்கு பட்டுச்சு. இப்பதான் எங்களுக்கு தெரியுது, கார்ப்பரேட் கம்பெனி சம்பந்தப்பட்டா மட்டும்தான் இந்த அறம் பேசும்னு. இதுவா மிஸ்டர் கோபி அறம்? பெரியார் விருதை திருப்பி கொடுக்குறேன்னு சொன்னீங்கல்ல, அப்போ உங்களோட அறத்துக்காக கொடுத்துறாதீங்கன்னு சொன்னோம். ஆனா அறம் தவறிய கோபி இனி அதை வச்சிருக்க வேணாம் தான் எனக்கு தோணுது. இது என்னோட தனிப்பட்ட கருத்து தான். ஆனா இந்த விஷயத்த ஆணித்தனமா சொல்ல கடமைப்பட்டிருக்கேன். மதிவதனி ஏன் பைக்கில் போகல, மதிவதனி ஏன் ஸ்கூட்டில போகல, இந்த பெரியாரிஸ்டுகள்லாம் ஏன் பஸ்ல போகல, அதுவும் இந்த பெரியாரிஸ்டுகள்லாம் ஏன் நான் சொல்ற பஸ்ல போகல? நீங்களே உங்க வசதிப்பட்ட, உங்களுக்கு வாய்ப்பு இருக்குன்னு தெரிஞ்ச உங்க வசதிக்காக கார்பரேட் கம்பெனி அங்க இருக்குன்னு தெரிஞ்சதுனால கட்சியில கூட யார்ட்டையும் சொல்லாம சைக்கிள் கேப்ல போய் கடா வெட்ட போயிருக்கீங்க. சரி, நீங்க கார்பரேட் கம்பெனி கிட்ட வாங்குனீங்க, அது உங்க வேலை அப்படின்னு வச்சுக்கலாம், விடுங்க. இதுக்காக தான் நீங்க போராட்டம் நடத்துனீங்கன்னு கூட வச்சுக்கலாம், தப்பே இல்லை, விட்டுருங்க. இப்ப இந்த மதிவதனி அப்படிங்கிற பேரை சொல்றதுனாலையும் பெரியாரிஸ்டுகள் எல்லாம் போலி பெரியாரிஸ்டுகள் அப்படிங்கிற வார்த்தையை சொல்றதுனாலையும் உங்களுக்கு என்ன பெரிய பலன் கிடைச்சதுன்னு மட்டும் சொல்றீங்களா? ஏன்னா நீங்க தான் பலன் இல்லாம போராட்டமே நடத்த மாட்டேன் அப்படிங்கிற ரேஞ்சுக்கெல்லாம் வந்துட்டீங்க. கரடிப்புத்தூர் மக்களை வச்சு கார்பரேட்ல, அப்போ பெரியாரிஸ்டுகள் பேரை வச்சு எங்க வாங்குனீங்கன்னு சொல்றீங்களா? மதிவதனி எங்களுடைய அடையாளம். மதிவதனிய எதிர்த்து பேசுறதுக்கு திராணி இல்லாதவங்க தான் முன்னாடி இருக்கிற அத்தனை பேரும். பார்க்க போனா கடந்த 2 வருஷமா மதிவதனி சொல்றதுக்கு திருப்பி பதில் சொல்ல முடியாம தான் இந்த ஒட்டுமொத்த சங்கி கூட்டங்களும் கதறிக்கிட்டு கிடந்தது. சங்கின்னு மொத்தமா சொன்னா உங்களுக்கு வருத்தமா இருக்கும்ல மிஸ்டர் கோபி, தனித்தனியாவே சொல்றேன். சங்கிகள், வலதுசாரி சங்கிகள், வலதுசாரி பத்திரிகை சங்கிகள், அப்புறம் தம்பிகள், தம்பி சங்கினெல்லாம் தனித்தனியா பிரிக்க வேண்டிய அவசியம் கிடையாது. இவங்களும் அதுக்கப்புறம் நடுநிலையாளர்களும். இதோ இப்ப புதுசா நீல சங்கின்னு ஒரு வார்த்தையை பயன்படுத்த வச்சுட்டீங்க கோபி. மதிவதனிங்கிற பேரை சொல்றதுக்கு கூட அச்சப்பட்டுக்கிட்டு இருந்த இந்த சங்கி கூட்டத்துல சங்கிகளுக்கு ஆதரவாகவே மதிவதனிங்கிற பேரை பயன்படுத்தின ஒரே சங்கி நீல சங்கி நீங்க தான். ஆரம்பத்துல நாங்க கூட ஆதங்கத்துல பேசிட்டாரு கோபி அப்படின்னு தான் நாங்க அடக்கி வசிச்சோம். என்னதான் இருந்தாலும் கோபி நயினார் அவர்கள் நம்ம ஆளுங்க, உரிமையோட ஒரு சில வார்த்தைகளை பேசிட்டாரு, உணர்ச்சி வசப்பட்டு கூட பேசியிருப்பாரு. நாங்களும் உங்ககிட்ட உரிமையோட பெருசா பதில் சொல்லாம தான் இருந்தோம். நான் ஏன் போகணும் வேங்கை வயலுக்கு? இது நியாயமான கேள்விதானே. பிரெஞ்சு படிக்கிற, தெலுங்கு படிக்கிற, கன்னடா படிக்கிற, ஹிந்தி படிச்சா என்ன?
இங்க யாரையாவது ஹிந்தி படிக்க வேண்டான்னு யாராவது சொன்னாங்களா? நீலசங்கி கோபி அவர்களே, திணிக்க வேண்டாம் தான் சொல்லிட்டு இருக்கிறோம். நீங்க என்னடானா அவங்க கூட சேர்ந்து சங்கி மாதிரியே பேச ஆரம்பிச்சிட்டீங்க. எங்களுக்கு இருமொழி கல்வி போதும், அதுக்கப்புறம் நாங்க எத்தனை மொழி வேணாலும் படிச்சுக்குவோம். இதோ என்னோட மதர் டங்கு மலையாளம், எனக்கு பேச மட்டும்தான் மலையாளம் தெரியும். ஆனா தமிழ பேச, எழுத, படிக்க எல்லாமே தெரியும். ஆங்கிலமும் அதே மாதிரி தான். எனக்கு இங்க எந்த பிரச்சனையும் அதுல இல்லையே. என்னை யாராவது திணிச்சாங்களா நீ வந்து மலையாளம் தான் படிக்கணும்னு? இல்லையே. ஆனா ஹிந்தி படிச்சே ஆகணும்னு திணிச்சுக்கிட்டு இருக்காங்க. இப்ப இல்ல, ரொம்ப வருஷமா திணிச்சுக்கிட்டு இருக்காங்க. கோபி நயினார் வாயிலிருந்து நீ ஹிந்திய படிச்சா என்ன அப்படின்னு வந்துச்சே, அந்த கேள்விக்கு நீங்க கார்பரேட் கிட்டேயே காசு வாங்கியிருந்தா கூட இவ்வளவு சங்கடப்பட்டிருக்க மாட்டேன். சரிங்க கோபி, எல்லாத்துக்கும் கஷ்டம் இருக்கத்தான் செய்யும். ஆனா அறம் இருக்கிறவங்க கஷ்டத்தை பார்க்க மாட்டாங்கன்னு கேள்விப்பட்டிருக்கேன் மிஸ்டர் தலைவர் திருமாவளவனுக்கு நீங்க கொடுத்த சங்கடத்தை வார்த்தையாலேயோ எதால வச்சு நீங்க அழிச்சிட முடியுமா? நாங்கெல்லாம் கோபி நயினார் தோழர் கூப்பிட்டாலே அவ்வளவு சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருந்தோம். எவ்வளவு பெரிய இயக்குனர், எவ்வளவு பெரிய மனுஷன் நம்மளை கூப்பிட்டு சின்ன சின்ன தவறுகள் இருந்தாலும் அதை மாத்திக்கங்க மாத்திக்கங்க அப்படின்னு சொல்றாரே அப்படின்னு சந்தோஷப்பட்டோம். உங்ககிட்ட பேசுறதே பெருமையா தான் நாங்க நினைச்சிருந்திருக்கோம். ஆனா இப்போ அறம் கோபி கிட்ட பேசுறது அவ்வளவு சிறப்பா அப்படிங்கிற அளவுக்கு ஆக்கிட்டீங்க. இப்போ ஒரு விஷயம் நல்லா புரியுது, நீங்க தவறியோ இல்ல அவசரப்பட்டோ இல்ல ஒரு ஆதங்கத்திலேயோ இல்ல தெரியாமலோ நீங்க மதிவதனிங்கிற பேரை பயன்படுத்தல, திட்டமிட்டு திட்டமிட்டு அந்த பேரை பயன்படுத்தி இருக்கீங்க மிஸ்டர் கோபி. எங்க மதிவதனிங்கிற கலங்கரை விளக்கத்துக்கு களங்கம் கற்பிக்க நினைச்சிருக்கீங்க மிஸ்டர் கோபி. எங்கள் தோழர் மதிவதனி எங்களுக்கானவர். எங்களுக்கானவர்னு சொல்றது ஒவ்வொரு பெண்ணுக்கும் ஆனவர், ஒவ்வொரு பெண்ணையும் நேசிக்கக்கூடிய ஒவ்வொரு ஆணுக்கும் ஆனவர், சமத்துவத்தை கொஞ்சமாவது கடைபிடிக்கணும்னு நினைக்கிற ஒவ்வொருத்தங்களுக்கும் ஆனவர், சமத்துவத்தை பேணணும் நினைக்கிற ஒவ்வொரு மதத்துக்கும் ஆனவர், நானும் உயர்ந்தவன் அல்ல நீயும் தாழ்ந்தவன் அல்லன்னு சொல்ற ஒவ்வொரு ஜாதிக்கும் ஆனவர். மொத்தத்தில் மதிவதனி நமக்கானவர். உங்ககிட்ட நான் கடைசி எதிர்பார்க்கறது ஒன்னே ஒண்ணுதான் மிஸ்டர் கோபி அவர்களே, மன்னிப்பு கேளுங்கள், மனம் திருந்தி மன்னிப்பு கேளுங்கள். இப்போ நீங்க எங்க தோழர் தான். நீல சங்கின்னு சொல்றது ரொம்ப பெரிய வார்த்தை தான். நீங்க மன்னிப்பு கேட்ட அடுத்த கணம் உங்களை நீல சங்கின்னு சொன்னதுக்கு நான் மன்னிப்பு கேட்டிருப்பேன். நாங்க பெரியாரிஸ்டுகள், நான் பெரியார் இல்ல. நாங்கள் அம்பேத்கரிஸ்டுகள், நான் அம்பேத்கர் அல்ல. நாங்கள் மார்க்சிஸ்டுகள், நான் மார்க்ஸ் அல்ல. நான் கோபி நயினார் அல்ல, நான் மதிவதனி. சமத்துவம் சகோதரத்துவத்துக்கானவள். எஸ், நான் பெருமை மிகு பெரியாரிஸ்ட். இதை கூட நான் புன்னகையோட தான் உங்ககிட்ட சொல்றேன், ஏன்னா நீங்களும் புன்னகையோட இருக்கிறதுக்காக. நன்றி, வணக்கம்.